இதுவரை சமயபுரம் ராஜேந்திரன் அவர்கள் சிலம்பில் நீதி எனும் தலைப்பில் சிலப்பதிகாரத்தின் கதை சுருக்கத்தை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். நடுவுல நடுவுல வேற சில செய்திகளை எல்லாம் நிறைய சேர்த்து கொண்டார்கள் சுவைக்காக. சிலப்பதிகாரம் என்பது மூன்று நீதிகளை அடிப்படையாக கொண்டது. ராஜேந்திரன் சொன்னார், அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாவதும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்தலும், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்பதும். அதுதான் மூன்று நீதி. சிலப்பதிகாரத்துக்கு மூன்றுக்கு நிறைய தொடர்பு உண்டு. மூன்று காண்டங்கள்: புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். முத்தமிழ் காப்பியம் சிலப்பதிகாரம் தான். இயலுக்கு இடை இருக்கு இடம் இருக்கிறது, இசைக்கு உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள்னு சொல்லுவார்கள் சிலப்பதிகாரத்துல. நடுவுல நடுவுல உரை வரும். அதனால இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் மூணுக்கும் உண்டது. அது மட்டுமல்லாமல் மூன்று நீதிகளை சொன்னதோடு மூன்று நாடுகளை பற்றி சொன்னதோடு மிகச் சிறப்பாக அதுல ஒரு சிறப்பு என்ன என்றால், பழைய காப்பியங்கள் எல்லாம் அரச குடும்பத்தை தான் கதை தலைவராக கொண்டிருக்கும் பெரும்பாலும். சிலப்பதிகாரம் தான் புரட்சி காப்பியமாக வணிகர் குலத்துல பிறந்த, அதுவும் ஒரு பெண்ணை கதை தலைவியாக கொண்டு வைத்திருக்கக்கூடிய காப்பியம். அவ்வளவு மிகச்சிறந்த காப்பியம் அதுதான். அதுல இந்த நீதியை நிலைநாட்டுகின்ற பகுதி அழகா சொன்னார். திருமணம் நடந்தது, கண்ணகியை பாராட்டினார், மாதவியோடு சென்று வாழ்ந்தார். ஒரு கானல் வரின்னு சொன்னார். அந்த கானல் வரி பாடுகின்ற பொழுதுதான் கொஞ்சம் ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து மாறுபாடு வந்து விடுகிறது. கானல் வரி பாடுகிற பொழுது அவன் என்ன சொல்லுகிறான், ரொம்ப அழகா கோவலன் ஒரு பாட்டு பாடுவான். திங்கள் மாலை வெண்குடையான் சென்னி செங்கோல் அது ஓச்சி கங்கை தன்னை புணர்ந்தாலும் புலவாய் வாழி காவேரி, கங்கை தன்னை புணர்ந்தாலும் புலவா ஒழிதல் கயற்கண்ணாய் மங்கை மாதர் பெருங்கற்பென்று உணர்ந்தாய் காவி வாழி காவேரி. அதாவது சோழ மன்னன் கங்கையை தன் கீழ் கொண்டு வந்தாலும் காவிரி யாரும் கோபம் கொள்ளாதுன்னு ஒரு பெண்ணாக வர்ணித்து சொல்லுவதுதான் ஆற்றை பழக்கம். அதை பாடுவான். உடனே கண்ணகிக்கு கொஞ்சம் கருத்து மாறுபடுங்கிற எதையோ மனதுக்குள்ள வைத்துக் கொண்டு இவன் சொல்லியிருக்கிறான்னு, ஆண்கள் தான் பெண்களுடைய கற்புக்கு அடிப்படை காரணம்னு அவ ஒரு பாட்டு பாடிடுவான். உடனே கோவலன் கோபம் வந்துடும், எழுந்து வந்துருவான். அதான் கானல் வரி பிரிகிறது. அதற்கு பிறகு சிலம்பு விட்டு மீண்டும் செல்வத்தை சேர்க்க வேண்டுங்கிறதுக்காக மதுரைக்கு போறதை சொன்னார், கவுந்தியடிகள் வர்றதை சொன்னார், அங்கே இருக்கிறத சொன்னார், கொலை செய்யப்பட்டதை சொன்னார். அவன் அரசன் வந்து நடனத்தை பார்த்து கொண்டிருப்பான். பொற்கொள்ளன் அந்த சமயத்தில் வந்து சொல்லுவான், உடனே ஆராயாமல் கல்வனை கொன்ற கிளம்பு சொன்னர்கள்னு சொல்லிட்டான்னு சொன்னார். அப்படித்தான் நடக்கும் நிகழ்ச்சி. அதற்கு பிறகு கொலைக்களத்திற்கு கோவலனை அழைத்து கொண்டு போகிற பொழுது அழைத்து கொண்டு செல்லுகின்ற அந்த இரண்டு மூன்று பேர்ல இவருடைய முகத்தை பார்த்தாலே மிக நல்லவர் போல் தெரிகிறது, ஏதோ அரசன் அவசரத்தில் சொல்லிவிட்டானோ என்னவோ, இவரை கொலை செய்வது பாவம்னு பேசிக் கொள்வார்கள். அப்பொழுதுதான் ஒருத்தன் குடிகாரன் மது போதையில் இருக்கிறவன் வெட்டிடுவான். அப்படித்தான் அதுல நிகழ்ச்சி வரும். அது மாதிரி அந்த குடியினுடைய கொடுமையை கூட அங்கே எடுத்து காட்டுவார். அதற்கு பிறகுதான் கண்ணகி கேள்விப்படுகிறாள், கையில சிலம்போடு வருகிறாள். வருகிற பொழுதே மிக வேகமாக வருவாள். ஆரம்பத்தில் கொஞ்சம் சொன்னார், ரொம்ப அழகா சொன்னார். வாயிலோயே வாயிலோயே அறிவு அறை போகிய பொறியரு நெஞ்சத்து இறை முறை பிழைத்தோன் வாயிலோயே. வாயிற்காவலனை பார்த்தே கேட்கிறான், அறிவு என்பதே இல்லாமல் தவறு செய்துவிட்ட அரசாட்சி இறையில தவறு செய்துவிட்ட அந்த அரசனுடைய வாயிலோயே என்ன சொல்லுகிறார்? இணையறி சிடம்பொன்று ஏந்திய கையல், கணவனை இழந்தால் கடையகத்தாலே. கையில ஒரே ஒரு சிலம்பை வைத்திருக்கிறாள், வாயில் நிற்கிறாள் கணவனை இழந்தவள். போய் அரசன்கிட்ட சொல்லுன்ட்டு. அப்போ ரொம்ப அழகா சொன்னார், பார்த்தா காளி மாதிரி இருக்கு, பிடாரி மாதிரி இருக்கு, பெரிய தெய்வம் மாதிரி இருக்கு, யாருன்னே தெரியல, ஒரு பெண் வந்திருக்கிறாள், வர சொல்லுன்னு சொல்றான். அங்கே நீதி நடக்கிறது. கடைசியில யாமுடை சிலம்பு மணியுடை அரியேங்கிறான். செவ்வை உரைத்தது தேமொழி உரைத்தது செவ்வை நன்மொழி என்று அரசன் சொல்லி, இதுதான் நீதியை கண்டுபிடிப்பதற்கு சரியான வழி. யாமுடை சிலம்பு முத்துடை அரியேன்னு அரசன் சொல்லுவான். உடைப்பான், மணி அவனுடைய முகத்துல தெரித்தது. உடனே சொல்கிறான், பொன்செய் கொல்லன் தன் சொற் கேட்ட யானோ அரசன் யானே கல்வன், மண்பதை காக்கும் தென்புலம் காவல் என் முதற் பிழைத்தது கெடுக என் ஆயுள்னு சொல்றான். கீழே விழுந்துட்டான். செங்கோல் வளைந்ததுன்னு சொல்லுவார். அவன் தன்னுடைய உயிரை விட்டு எப்ப நீதி தவறினானோ அப்பொழுது செங்கோல் வளைந்து விட்டது. தன்னுடைய உயிரை கொடுத்து வளைந்த செங்கோலை நிமிர்த்தினான்னு சொல்லுவார். இறந்து போயிட்டான் அரசன். உடனே பக்கத்துல கோப்பெருந்தேவி உட்கார்ந்திருக்கிறாள். அவளும் கணவனை இழந்தோர்க்கு காட்டுவது இல் என்று சொல்லி இறந்து போய் விடுகிறாள். அதற்கு ரொம்ப அழகா எங்க பேராசிரியர் உவமை சொல்லுவார். இவர் கணவனை இழந்தோர் காட்டுவதில்லைன்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு. ஆனா எங்க பேராசிரியர் சொல்லுவார், வயதான ஒரு தொண்ணூறு வயது பாட்டி இறந்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கிங்க, ஒருத்தன் ஒரு எண்பது வயசு இருக்கிறவன் அல்லது ஒரு பதினேழு இருக்கிற இறந்து போயிட்டா அந்த பாட்டிக்கிட்டு போய் என்னை உன் மகன் என்று நினைத்துக்கொள், நான் உனக்கு மகனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அல்லது ஐம்பது எண்பது வயசு இருக்கிற ஒரு அம்மா இறந்து போயிட்டாங்க, அவன் அழுதுகிட்டு இருக்கிறான், என்னைய உங்க அம்மா நீ ஆண் கூட சொல்லலாம், உங்க அம்மான்னு என்னைய நினைச்சுக்கோ.
உங்க அம்மாட்ட என்ன எதிர்பார்ப்பியோ அதெல்லாம் நான் சொல்றேன்னு சொல்லலாம். எந்த உறவு வேண்டுமானாலும் என்னை நினைத்துக் கொண்டு சொல்லலாம். ஆனா கணவன் இழந்து விட்டால் நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு போய் சொல்ல முடியாது. அதுதான் கணவனை இழந்தோர்க்கு காட்டுவது இல்லைன்னு சொல்றதுக்கு அதுதான் பொருள் என்று எங்கள் பேராசிரியர் சொல்வார். அது மாதிரி ரொம்ப அழகா சொல்லி மிகச் சிறப்பாக சிலப்பதிகாரம் ஒரு பெண்ணை காவிய தலைவியாக கொண்டு நீதியை நிலைநாட்டுகிறது. நீதியை ரொம்ப அழகா சொன்னார். மூன்று நீதி. அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்று. அரசியல் தவறு செய்தான் பாண்டியன், இறந்து போய்விட்டான். அடுத்தாற் போல உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்தல். அதற்கு பிறகு சேர நாட்டுல போய் செங்குட்டுவன் அந்த பத்தினி தெய்வத்துக்கு கல் நாட்டி கோயில் கட்டுகிறான். ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். ரொம்ப அழகா சொல்லுவார், அது விடாதுன்ட்டு. ஆனா வள்ளுவர் சொல்லுவார், ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உஞற்றுபவர். எக்காரணத்தை கொண்டும் கொஞ்சம் கூட தளராமல் உழைத்து கொண்டிருந்தால் ஊழ்வினையை வெல்லலாம். அது வேறொரு அதிகாரத்துல சொல்லுவார், ஆள்வினை உடைமைங்கிற அதிகாரத்துல. ஊழ்னு ஒரு அதிகாரத்தை வச்சுட்டார். பத்து திருக்குறள் சொல்லி இருக்கிறார். ஆனால் ஊழ் இருக்கிறது என்று எதையும் செய்யாமல் விட்டு விடாதே, நீ அந்த ஊழை வெல்ல முடியும்னு அதற்கு முன்பே ஒரு அதிகாரத்துல சொல்லிட்டார். ரொம்ப அழகா சொன்னார் வள்ளுவர். ஊழையும் உப்பக்கம் காண்பர். ஊன்னு அந்த காலத்துல சொல்றது உண்டு. அப்பக்கம்னா தொலைவில் இருக்கிறது, இப்பக்கம்னா பக்கத்தில் இருக்கிறது, ரெண்டுக்கு நடுவில் இருக்கிறது உப்பக்கம்னு இலக்கணத்தில் உண்டு. அதை வள்ளுவர் பயன்படுத்தியிருக்கிறார். ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உஞற்றுபவர்னு. ஆனா சிலப்பதிகாரத்துல ரொம்ப அழகா மாப்போசியை பத்தி எல்லாம் சொன்னார். ரொம்ப அழகா ம.பொ.சி சிலம்பு செல்வர்னு பேர். அவர் அதிகம் படிக்கல, ஆனால் இந்த அச்சு கோப்பவராக சென்று அந்த புத்தம் அச்சில அச்சு கோத்து அச்சு கோத்து படித்து சிலப்பதிகாரத்துல ஆழம் கால் பட்டவர் அவர் சொன்னார். அதை அடிப்படையாக வைத்துக் கொண்டுதான் அதற்கு பிறகு பூம்புகார்னு திரைப்படத்தை கலைஞர் கதைவசனம் எழுதி எடுத்தார். பூம்புகார் படம் ஒரு காலத்துல சக்கப்போடு போட்டுச்சு நீதியெல்லாம் சொல்லி. அவ்வாறு சிலம்பில் நீதி என்கிற தலைப்புல மிகச்சிறந்த செய்தியை நமக்கு எடுத்து சொன்னார். சிலப்பதிகாரத்தையே அப்படியே கொஞ்சம் அவர் குரல்ல ஏற்ற தாழ்வு இருக்கும், நடுவில் நடுவில் நிறைய செய்திகளை சொல்லுவார். சில சமயத்துக்கு கொஞ்சம் தேவையில்லாத செய்தி கூட கொஞ்சம் அதிகம் சொல்லிட்டு இருப்பார். எது எப்படி இருந்தாலும் சுவை கூட்ட வேண்டும் என்பதற்காக மிகச் சிறப்பாக உரையாற்றி சிலம்பில் நீதி என்பதை சொல்லி அந்த நீதியை நிலைநாட்டுவதை என்னுடைய சிலம்பு மாணிக்க பரல் மணியுடைய அரியேங்கிறார். உடனே அரசன் சொல்லுவான், தேமொழி உரைத்தது செவ்வை நன்மொழி, யாமுடை சிலம்பு முத்துடை அரியேம்பா. பிறகுதான் உடைச்சி கண்டுபிடித்து அவன் யானோ அரசன். அது கூட எங்க பேராசிரியர் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவார், யான் நோ அரசன், யான் ஏ கல்வன். அவர் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவார். அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது அது. ஆனா அவர் அப்படி சொல்லுவார் சேர்த்துக்கிட்டு. அதை போல தான் செய்த தவறுக்காக தன்னுடைய உயிரை கொடுத்து தன்னால் வளைந்த செங்கோலை நிமிர்த்தி பழையபடி பாண்டிய நாட்டுக்கு பெருமை சேர்த்தான் என்று அந்த வரலாறு. சாதாரண பாமர குடி, வணிக குடியில மிகப்பெரிய செல்வந்தர், அந்த குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண்ணை தலைவியாக கொண்ட புரட்சி காப்பியம் சிலப்பதிகாரம். அந்த சிலப்பதிகாரம் சொன்ன மூன்று நீதியை அடிப்படையாக கொண்டு நமக்கு மிகச் சிறப்பாக உரையாற்றிய வழக்குரைஞர் சமயபுரம் ராஜேந்திரன் அவர்கள். அவர் ஒரு வழக்குரைஞர். இந்த ராஜாஜி எப்போதுமே கொஞ்சம் நகைச்சுவையா கிண்டல் செய்வார். மபொசி தனியா ஒரு கட்சி நடத்தினார், தமிழரசு கழகம்னு. அப்போ ஒரு பத்திரிகை செங்கோல் நடத்தினார். அதிகம் வாங்க வாங்கல ரொம்ப பேர், அது அதிகம் விற்கல. அதுக்காக ராஜாஜி ஒரு தடவை சொன்னார் கிண்டலா, மபொசி செங்கோல்னு ஒரு பத்திரிகை ரகசியமா நடத்துறாருன்னாரு. இப்ப தினத்தந்தி பத்திரிகை ரகசியமா யாராவது நடத்துவாங்களா என்ன, அல்லது வேற ஏதாவது பத்திரிகை? அது மாதிரி அவர் மபொசி நடத்துற பத்திரிகை அதிகம் விற்கலைங்கிறதுக்காக ராஜாஜி அப்படி கிண்டல் பண்ணார். மபொசி செங்கோல் என்ற பத்திரிகையை ரகசியமாக நடத்தி கொண்டிருக்கிறார். அது மாதிரி நம்ம வழக்கறிஞர் ரகசியமா வழக்கறிஞராக இருக்கிறார். அவர் பார்ல எல்லாம் போய் பதிவு பண்ணி கொள்ளவில்லை என்று சொன்னார். வழக்கறிஞர் ராஜேந்திரன் அவர்களுக்கு தமிழ்ச் சங்கத்தின் சார்பிலேயும் வந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களுடைய சார்பிலேயும் மனம் கனிந்த பாராட்டுதல்களையும் நன்றி அறிதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் சிலப்பதிகாரத்தை முறையா படிச்சாரா என்னன்னு தெரியாது, ஆனா சிலப்பதிகாரத்துடைய கதை சுருக்கத்தை நமக்கு நன்றாக சொல்லியிருக்கிறார். அவருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொண்டு, எதிர்வரும் வெள்ளிக்கிழமை அன்று இருபத்தி ஏழாம் தேதி தஞ்சை மருத்துவர் நரேந்திரன் அவர்கள் நல்ல வண்ணம் வாழலாமே என்கிற தலைப்பில் உரையாற்ற இருக்கிறார்கள். அனைவரும் வந்திருந்து மருத்துவ கூட்டத்தில் பயன்பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.